குழு சகோதரிகள் உங்களை எல்லாம் சந்தித்து இந்த வங்கி கடன் இணைப்புகள் மற்றும் மணிமேகலை விருதுகள் வழங்குவதில் நான் மிகுந்த பெருமை அடைகின்றேன், மகிழ்ச்சி அடைகின்றேன். வருடம் முழுவதும் எத்தனையோ நிகழ்ச்சியில் கலந்து கொண்டாலும் நம்முடைய மகளிர் சுய குழுக்கள் இந்த நிகழ்ச்சிக்கு வருகின்ற போது ஒரு சொந்த வீட்டிற்கு என்னுடைய உறவினர்களை, என்னுடைய சொந்த அக்காக்களை, தங்கைகளை பார்க்கின்ற அந்த உணர்வு எப்பொழுதுமே இந்த மாதிரி நிகழ்ச்சிகள்ல ஏற்படும். அந்த பாச உணர்வோடு தான் இந்த நிகழ்ச்சியிலும் நான் உங்களை எல்லாம் சந்திக்க வருகை தந்திருக்கின்றேன். முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் தான் 1989ஆம் ஆண்டு இந்தியாவிலேயே முதன் முறையாக இந்த மகளிர் சுய உதவி குழுக்களை ஆரம்பித்தார்கள். அவர் தான் தொடங்கி வச்சார். அதன் பிறகு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருந்தபொழுது இந்தியாவே திரும்பி பார்க்கிற அளவுக்கு இந்த மகளிர் சுய உதவி குழுக்களுடைய உழைப்பிற்கு அவங்களுடைய அங்கீகாரத்தை கொடுத்து அவங்களை எல்லாம் ஒரு ஒரு படியாக உயர்த்தி காட்டினார்கள். கலைஞர் அவர்கள் சுய உதவி குழுக்களை தொடங்கினாரு. ஏதோ ஒரு திட்டத்தை தொடங்கிட்டோம், மகளிருக்கு கடன் உதவிகளை கொடுக்கின்றோம், தொழில் செய்யறாங்க, அவங்களே முன்னுக்கு வந்துருவாங்க அப்படின்னு அவர் நிக்கவில்லை. அந்த குழுக்கள்லாம் ஒவ்வொரு குழுவும் சிறப்பாக செயல்பட வேண்டும் என்பதில் கலைஞர் அவர்கள் மிக உறுதியோடு இருந்தார். அதனால்தான் தமிழ்நாடெங்கும் சிறப்பாக செயல்படுகின்ற அந்த குழுக்களுக்கு, அந்த சகோதரிகளுக்கு ஒவ்வொரு வருடமும் இந்த மணிமேகலை விருதுகளை கலைஞர் அவர்கள் தான் அறிவித்து கொடுக்க ஆரம்பிச்சார். சென்ற 10 ஆண்டு கால ஆட்சியில இந்த விருதுகள்லாம் கொடுக்காம நிறுத்தப்பட்டிருந்தது. ஆனா நம்முடைய கழக அரசு ஆட்சி அமைஞ்ச உடனே, நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் பொறுப்பேற்ற உடனே இந்த விருதுகளை மீண்டும் கொடுக்க வேண்டும் அப்படின்னு எங்களுக்கு உத்தரவிட்டார். பெண் விடுதலையே மகளிர் முன்னேற்றத்துக்கான அடித்தளம் என்று முழங்கியதுதான் திராவிட இயக்கம். பெரியாருடைய பெண்ணுரிமை சிந்தனைகளுக்கு செயல் வடிவம் கொடுக்கின்ற ஆட்சியாக முத்தமிழர் கலைஞருடைய ஆட்சி காலம் இருந்தது. இப்போ நம்முடைய முதலமைச்சர் அவர்களோட தலைமையிலான நம்முடைய திராவிட மாடல் அரசும் பெண்கள் முன்னேற்றத்திற்காக ஒவ்வொரு நாளும் பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருகின்றது. குடும்ப சொத்துல பெண்களுக்கு சம உரிமை உண்டுன்னு இந்தியாவிலேயே முதன் முறையாக அந்த சட்டத்தை இயற்றியவர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள். அது மட்டுமல்ல, காவல்துறையிலும் போலீஸ்லயும் மகளிர் பணியாற்றலாம் என்ற நிலைமையை இந்தியாவிலேயே முதன்முறை உருவாக்கியவர் நம்முடைய முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள். அதே போல வாழ்ந்து காட்டுவோம் திட்டம் உங்க அத்தனை பேருக்கும் தெரியும். வாழ்ந்து காட்டுவோம் திட்டத்தை கொண்டு வந்து பல லட்சம் குடும்பங்களை வறுமையிலிருந்து மீட்டவர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள். இன்னைக்கு தமிழ்நாட்டுல 4,76,000 மகளிர் குழுக்கள் இருக்கின்றாங்க. அதுல 53,74,000 பேர் உறுப்பினர்களாக நீங்க இருக்கிறீங்க. தமிழ்நாட்டு மகளிருடைய சமூக பொருளாதார முன்னேற்றத்துக்காக ஒரு மாபெரும் இயக்கமாக இன்றைக்கு இந்த மகளிர் சுய உதவி குழுக்கள் மிகச் சிறப்பாக செயல்பட்டு வரீங்க.
நான் எந்த மாவட்டத்திற்கு சுற்றுப்பயணம் போனாலும் உங்களுடைய முதலமைச்சர் எனக்கு உத்தரவிட்டிருக்காரு, எந்த மாவட்டத்துக்கு போனாலும் அங்க இருக்கக்கூடிய சிறப்பாக செயல்படக்கூடிய இயங்கக்கூடிய மகளிர் சுய குழுக்களை சேர்ந்த சகோதரிகளை வர வச்சு அவங்க கிட்ட நீ பேசணும், அவங்களுடைய குறைகளை எல்லாம் நீ கேட்கணும் அப்படின்னு முதலமைச்சர் அவர்கள் உத்தரவிட்டாங்க. அப்படி எந்த மாவட்டத்துக்கு சென்றாலும் அந்த குழுக்களை சந்திப்பது என்னுடைய வழக்கம். சில மாதங்களுக்கு முன்பு திருவாரூர் மாவட்டத்திற்கு போயிருந்தேன். அங்கேயும் சுய உதவி குழுக்களை சேர்ந்த சகோதரிகளை வர வச்சு பேசினேன். அதே மாதிரி சென்ற ஒரு 15 நாட்களுக்கு முன்பு புதுக்கோட்டை மாவட்டத்துக்கு போயிருக்கும் போது அங்க இருக்கக்கூடிய குழு சகோதரிகள்லாம் வர வச்சு அவங்க கிட்ட பேசினேன். குழுக்கள் மூலம் அவங்க கிடைக்கக்கூடிய அந்த கடன் உதவி, பயிற்சி, பொருட்களுக்கான அந்த சந்தை வாய்ப்பு, அவை அவருடைய வாழ்க்கை எப்படி முன்னேற்றிருக்கிறது என்பதை எல்லாம் அவங்க என்கிட்ட சொன்னாங்க, பகிர்ந்து கொண்டாங்க. இந்த சந்திப்புகள் போதெல்லாம் அந்த குழு சகோதரிகள் வைக்கின்ற கோரிக்கைகள் ஒவ்வொன்றையும் முதலமைச்சருடைய கவனத்திற்கு எடுத்து செல்வது வழக்கம். அது முதலமைச்சர் அவர்கள் உடனடியாக அந்த அந்த அவங்க என்னென்ன கோரிக்கை வச்சிருக்கிறாங்களோ அதையெல்லாம் முடிந்த வரைக்கும் எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அதையெல்லாம் செஞ்சு கொடுக்கணும்னு உத்தரவிட்டிருக்கிறார். அதாவது கோரிக்கை வச்ச 6 மணி நேரத்துல பட்டா, 4 மணி நேரத்துல வீடு என்று நீங்க இருக்கீங்க சுய உதவி குழுக்களோட சகோதரிகள் உங்க கோரிக்கைகளை எல்லாம் உடனடியாக நிறைவேற்றிக் கொடுப்பவர் தான் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள். குழு மகளிருக்கான அடையாள அட்டை கொடுக்கப்பட இருக்கின்றது. மகளிர் தினத்தன்று முதலமைச்சர் அவர்கள் அறிமுகப்படுத்தினார். அந்த அடையாள அட்டை இருந்துச்சுன்னா நீங்க தயாரிக்கின்ற அந்த பொருட்களை கிராம மற்றும் நகர பேருந்துகள்ல கட்டணமின்றி எடுத்து செல்ல முடியும் என்ற நிலையும் உருவாக்கி கொடுத்தவர் முதலமைச்சர் அவர்கள் தான். இந்த கோரிக்கையும் திருவாரூர்ல மகளிர் சுய குழுக்கள் சகோதரிகள் அவங்க வச்ச கோரிக்கை தான். இதுல முதலமைச்சர் சொன்ன உடனே இதை செஞ்சு கொடுங்க அப்படின்னார். விரைவில் அந்த ஐடி கார்டு உங்களுக்கு எல்லாம் கொடுக்கப்பட இருக்கின்றது. இதையெல்லாம் நான் ஏன் சொல்றேன்னா, மகளிர் குழுக்கள் என்ன உதவியை கேட்டாலும் உடனே செய்து கொடுங்கள் என்று முதலமைச்சர் எங்களுக்கு உத்தரவிட்டிருக்கார். அதைத்தான் நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். இதையே ஒரு 10 ஆண்டுகளுக்கு முன்பு நீங்க நினைச்சு பாருங்க. குறிப்பாக 2011 முதல் 2021 வரை முந்தைய ஆட்சி காலத்துல மகளிர் சுய குழுக்களுக்கு எந்த முக்கியத்துவமும் தரப்படவில்லை. இப்பொழுது நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் ஒவ்வொரு ஆண்டும் எங்களுக்கு ஒரு டார்கெட் இலக்கு கொடுத்து அந்த குழுக்களுக்கு வங்கிக் கடன் இணைப்பு அதுக்கு ஒரு டார்கெட் கொடுத்து இதை செய்யணும் அப்படின்னு உத்தரவிட்டிருக்கிறார். அந்த இலக்கு, அந்த டார்கெட் ஒவ்வொரு வருஷமும் அதிகப்படுத்தப்பட்டு போயிருக்கிறது. இந்த ஆண்டு மட்டும் எங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய டார்கெட், முதலமைச்சர் எங்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய டார்கெட் 37,000 கோடி ரூபாய் வங்கிக் கடன் இணைப்பு வழங்கப்பட வேண்டும் என்று கொடுத்திருக்கிறார். அதன்படி தமிழ்நாடு முழுவதும் இன்னைக்கு மட்டும் சுமார் 3,76,000 பயனாளிகளுக்கு 3,130 கோடி ரூபாய் அளவிற்கு வங்கிக் கடன் இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க இன்னைக்கு ஒரே நாள்ல மட்டும் கொடுக்கப்பட இருக்கின்றது. அது மட்டும் இல்ல, இந்த 4 ஆண்டுகள்ல மட்டும் 1,05,000 கோடி ரூபாய் அளவுக்கு வங்கிக் கடன் இணைப்புகளை நம்முடைய கழக அரசு வழங்கியிருக்கின்றது. இன்றைக்கு இப்படி மகளிர் எல்லாம் சிறப்பா செயல்பட்டு வர்றதுனாலதான் இன்னைக்கு இந்தியாவிலேயே 9.69% வளர்ச்சியோடு இன்னைக்கு தமிழ்நாடு முதல் இடத்துல இருக்குன்னா அதற்கு உங்களுடைய உழைப்பு, உங்களுடைய பங்களிப்பு, மகளிருடைய பங்களிப்பு இல்லாம இந்த வளர்ச்சி நிச்சயம் தமிழ்நாட்டிற்கு சாத்தியம் கிடையாது. அதுதான் நேற்று ஒரு நிகழ்ச்சியில முதலமைச்சர் அவர்கள் பேசும்போது கூட குறிப்பிட்டு பேசினார். தமிழ்நாட்டு பொருளாதாரத்துடைய முதுகெலும்பாக நம்முடைய மகளிர் நீங்கள் எல்லாம் இருக்கின்றீர்கள் என்று பெருமையாக நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் பேசினார். இங்கே விருது பெறுகின்ற குழுக்கள் மட்டுமல்ல, ஒவ்வொரு மாவட்டத்திலும் இருக்கின்ற விருது பெறாத குழுக்களும் சிறப்பாக செயல்பட்டு வருகின்றன என்பதையும் நாங்கள் அறிவோம். மகளிர் முன்னேற்றத்திற்காக ஏராளமான திட்டங்களை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் செயல்படுத்தி வருகின்றார். உங்களுக்கு தெரியும். அதையெல்லாம் சிலவற்றை மட்டும் இங்க நான் உங்களுக்கு நினைவுபடுத்த விரும்புகின்றேன். ஆட்சிக்கு வந்தவுடன் முதலமைச்சர் போட்ட முதல் கையெழுத்து மகளிருக்கு அந்த கட்டணமில்லா பேருந்து திட்டம், விடியல் பயணம் திட்டம் தான். அது மட்டுமல்ல, பெண்கள் பள்ளிக்கூடத்திற்கு வரணும், பள்ளிக்கூடத்துக்கு வந்தா மட்டும் பத்தாது, உயர்கல்வி படிக்கணும், காலேஜ் போகணும்னு அரசு பள்ளியில படிக்கக்கூடிய ஒவ்வொரு மகளிருக்கும் எந்த பிரைவேட் காலேஜ் போய் சேர்ந்தாலும் அவங்களுக்கு கல்வி ஊக்கத்தொகையாக மாதம் 1000 ரூபாய் அவங்களுடைய வங்கி கணக்கில் வைக்கப்படும்னு புதுமை பெண் அப்படின்ற திட்டத்தை கொண்டு வந்தார். அதை விட இன்னொரு முக்கியமான திட்டம் காலை உணவு திட்டம். முதலமைச்சருடைய காலை உணவு திட்டம். ஒவ்வொரு நாளும் 1ஆம் வகுப்பிலிருந்து 5ஆம் வகுப்பு வரை படிக்கக்கூடிய குழந்தைங்க ஒவ்வொரு நாளும் கிட்டத்தட்ட 22 லட்சம் குழந்தைங்க இந்த திட்டத்தின் மூலம் பயன்படுறாங்க. இதற்கெல்லாம் முத்தாய்ப்பாக கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம். இப்படி ஒவ்வொரு திட்டத்தையும் மகளிர் முன்னேற்றத்தை மனதில் வைத்துக் கொண்டு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தீட்டிக் கொண்டு வருகின்றார்கள், செயல்படுத்தி வருகின்றார்கள். தமிழ்நாட்டு அரசியல் வரலாற்றில் இதுவரை எந்த அரசை காட்டிலும் திராவிட மாடல் அரசு முழுக்க முழுக்க உங்களுக்கான அரசாக, மகளிருக்கான அரசாக இயங்கி வருகிறது என்பதை நான் இங்கே குறிப்பிட விரும்புகின்றேன். சுய உதவி குழு மகளிருக்கு விளையாட்டுப் போட்டிகள்லாம் நடத்தியிருக்கிறாங்க. நம்முடைய சகோதரி அவர்களும் அதில் கலந்து கொண்டு வெற்றி பெற்றிருக்கிறாங்க. இங்க சில கோரிக்கைகள்லாம் வச்சாங்க. விளையாட்டு போட்டினா, அதுவும் மகளிருக்கான விளையாட்டு போட்டினா ஏதோ சாஃப்டான விளையாட்டு போட்டிகள்லாம் இருக்கக்கூடாது அப்படின்னு நாங்கெல்லாம் திட்டமிட்டு இதை செயல்படுத்தினோம். பொதுவாக பெண்களுக்கு விளையாட்டு போட்டினா பாத்தீங்கன்னா மியூசிக்கல் சேர், கோல போட்டி, கரெக்டா லெமன் இந்த ஸ்பூன், இந்த மாதிரி போட்டிகள் தான் நடத்துவாங்க. ஆனா நான் நம்முடைய அதிகாரிகள் தான் பேசி ஏன் ஆண்களுக்கு சமமாக பெண்களுக்கும் அந்த விளையாட்டு போட்டிகள் நடத்தணும்னு நாங்க நடத்துற விளையாட்டு போட்டிகள், உங்களுக்காக நடத்தின விளையாட்டு போட்டிகள்லாம் பாத்தீங்கன்னா football match, kho kho match, kabaddi, கயிறு இழுத்தல், இப்படி பிசிக்கலா நீங்களும் ஆண்களை விட நீங்க இன்னும் அதிகம் சக்தி வாய்ந்தவர்கள் அப்படிங்கறத நிரூபிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பாக இந்த விளையாட்டு போட்டிகளை சிறப்பாக நடத்தி காட்டியிருக்கிறோம். இந்த போட்டிகளை நடத்திய அனைத்து அதிகாரிகளுக்கும், அதுல பங்கேற்ற அத்தனை பேருக்கும், வெற்றி பெற்றவர்களுக்கும் மீண்டும் என்னுடைய வாழ்த்துக்களை, பாராட்டுக்களை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். அடுத்த வருடம் நீங்க இன்னும் நிறைய பேர்கிட்ட போய் சொல்லி இன்னும் அதிகமான குழுக்கள், இன்னும் அதிகமான பேர்கள், அதிகமான மகளிர் நீங்க விளையாட வரணும். உங்களுடைய திறமைகள்லாம் நீங்க வெளிக்காட்ட வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கின்றேன்.
மகளிர் நலன் காக்கின்ற நம்முடைய திராவிட மாடல் அரசுடைய நல்லாட்சி இன்னும் பல ஆண்டுகள் தொடர்ந்திட இங்கே வந்திருக்கக்கூடிய ஒவ்வொரு சகோதரருடைய ஆதரவும் அன்பும் நிச்சயம் எங்களுக்கு வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கின்றேன். இந்த அரசிற்கு நீங்கள் அத்தனை பேரும் ஒரு பக்கபலமாக இருந்து இந்த அரசினுடைய பிராண்ட் அம்பாசிடர்ஸ் இங்க வந்திருக்கக்கூடிய மகளிர் சுய குழுக்களை சேர்ந்த நீங்கள் தான். அரசினுடைய திட்டங்களை, சாதனைகளை மக்கள்கிட்ட எடுத்துக்கொண்டு போய் நீங்கள் செல்ல வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, இந்த அரசு என்னென்றும் உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும் என்பதையும் தெரிவித்துக் கொண்டு, மகளிர் சுய குழு சகோதரிகள் நீங்கள் தொழில் முனைவோர்களாக வாழ்வில் வெற்றி பெற்றவர்களாக வருவீர்கள் என்ற நம்பிக்கை உள்ளது. இன்னைக்கு இந்த அரசு உங்களை கை தூக்கி விட்டிருக்கிறது. நீங்க இதுல சாதிச்சு நீங்க ஒரு 10 பேரை நீங்க கை தூக்கி விட வேண்டும் என்பதையும் நீங்கள் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். வங்கிக் கடன் இணைப்பு மற்றும் மணிமேகலை விருதுகளை பெற்ற அத்தனை சகோதரிகளுக்கும் மீண்டும் என்னுடைய அன்பையும் வாழ்த்தையும் தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.